ிருக்கே அவர் மாநில தலைவராக இருக்கிறாரு அவருடைய நிர்வாகிகளை தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கோ உற்சாக ஊற்றுறதுக்கான சொல்லலாம் ஒரு காலம் இன்னைக்கு தந்தை பெரியார் உளவிய மண்ணில் பேரறிஞர் அண்ணா உளவிய மண்ணில் ஒருபோதும் நடக்காது அந்த பீகார்ல நடந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டிலே பண்ணிடலாம் இங்க கேரளால பண்ணிடலாங்கிறது அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது இன்னொன்னு என்னன்னா பீகார்ல நீங்க சொல்லலாம் பீகார்ல இவ்வளவு அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்களே அங்க எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லலாம் நீங்க நீங்க நல்லா வச்சுக்கணும் இந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு பீகார் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அங்க அங்கே இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி கொடுத்திருக்கிறார்கள் இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க இது போன்ற ஒரு இதை வந்து வடமொழி பார்த்ததே கிடையாது பீகார்ல தொழிற்சாலைகள் கிடையாது கல்வி கிடையாது அங்க படிச்சவங்களும் சரி அதை கஷ்டப்பட்டு படிச்சவங்க சரி கல்வி அறிவு இல்லாதவங்களும் சரி தமிழ்நாடு போன்ற இந்த மாதிரி மாநிலங்களுக்கு வந்து தான் அவங்க பிறப்புக்காண்டி வர்றாங்க வேலைவாய்ப்புக்காண்டி வர்றாங்க ஏ காரணம் என்ன காரணம்னா அங்க கல்வி கிடையாது தொழிற்சாலைகள் கிடையாது பிறப்புக்காண்டிங்க வராங்கன்னு உழைக்கிறாங்க நம்மளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறோம் அப்படிப்பட்ட மாநிலங்கள் என்ன தேவைங்க தொழிற்சாலை உருவானதுக்கே இந்த பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி செலவு பண்ணி அதை விட்டுட்டு அங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு தேர்தலுக்காண்டி கொடுத்த தப்புன்னு சொல்லல நானு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை அறிவிச்சு அவங்க கொடுத்திருக்கிறாங்க மகாராஷ்டிராவில இதே மாதிரிதான் செஞ்சாங்க இங்க அதே மாதிரிதான் செஞ்சிருக்கிறாங்க அந்த கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க அரசு அரசு நிதி தான் அரசு ரீதியா கொடுத்திருக்கிறாங்க அது இல்லாம உங்களுக்கு வந்து மத ரீதியா ஜாதி ரீதியான சில அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் சரி பல்வேறு யுக்திகளை இது போன்ற யுக்திகளை கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க வெற்றி பெற்றுன்னா அங்க ரெண்டு அடி ஒன்று காங்கிரஸ் தலைமையிலான மகா கட்பந்தன் என்ற மகா கூட்டணி இன்னொன்று அங்க பாஜக ஜனாதளம் ஐக்கிய ஜனதாதளம் தேர்தல் ஆணையம் அதையும் சேர்த்து அவங்களை வந்து என்ன கூட்டணி அவங்க அவங்க என்டிஏன்னு சொல்றாங்க நான் என்டிஏ சொல்லல மகா அயோக்கியர்களின் கூட்டணின்னு சொல்லுறாரு இறுதியில் வென்றது மகா அயோக்கியர்களின் கூட்டணி இது ஜனநாயகத்துவத்திற்கு சொல்லுவாங்க ஜனநாயகத்துவத்திற்கு இது போன்ற இது வந்து கண்டிப்பா இது பெரிய மாநிலங்களை குறிப்பா தென் மாநிலங்களை இதை கொண்டு போக இதை சேர்க்கலாம் இது மாதிரி வெற்றி பெறலாம் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அது அதை நிறைவேறாத சொல்லணும் அதாவது என்னடா நான் பல முறை சொல்லிருக்கிறேன் நானு சகோதர விஜய் பொறுத்த மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம் அவர் பின்னேற லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க அவர் ஒரு அவர் அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருக்க அதான் இஞ்சர் அதே வேலையில அரசியல் வேறு சினிமா வேறு அரசியல்ன்றது ரொம்ப கடினமான ஒரு ஒரு பயணம் ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறலாம் நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும் அதே வேலை இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்து கலந்துக்கிறத அவர் வந்து இயக்க தோழர்கள் நம்பிக்கை ஏற்படும் அதே வேளை அவர் ரெண்டு சொல்லிருக்கிறார் கொள்கை விரோதிங்கிறது மதவாத பாஜக சொல்லியிருக்கிறார் அந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டில் இங்க வளர்றதுக்கோ வேறுன்றதுக்கோ நேரடியாகவும் மறைமுகமா அவரை வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது ஆதரவு கொடுக்கக்கூடாதுதான் என்னுடைய ஒரு இது அவர் ஒரு இயக்கம் அடித்துட்டு இருக்க படிப்படின்னு அவரு காலப்போக்கில் செல்லது அவர் தெரிய தெரிய வர அவருக்கு அவங்க இயக்கம் நடத்துற நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவரு கலந்திருக்கணுங்கிறது என்னுடைய இது அவர் இயக்கத்தில் இருக்கிற தலைவர் நிர்வாகிகள் அவருக்கு சொல்லுவாங்க நான் சொல்ல நான் இன்னொரு இயக்கத்தை சாதனை சொல்லக்கூடாது